சரி, சாப்பாடு இவங்களுக்கு தட்டில் போட்டு ஆற வச்சிடலான்னு பார்த்தா ப்ரௌனி சத்தமே காணும். இன்னும் சைலண்ட்டாக இருக்க மாதிரி காம்பவுண்ட் எட்டி குச்சிட்டு போயிட்டாலா என்னென்னு போய் பார்க்கலான்னு பார்த்தா லூனா என்ன பண்ணிட்டு நல்ல ஒரு ப்ரௌனி இங்கே தான் இருக்கா. லூனா என்ன பண்ணிகிட்ருக்கா. ஓ மண், கட்டியான மண் எங்கேருந்து எடுத்து சாப்பிட்றானே தெரில.
எங்கடி மண்ணெல்லாம் தின்னுட்டுருக்காங்க?
கட்டியான மண் இத்தனைக்கும் எல்லாம் கூட்டி சுத்தமாக தான் வச்சுருக்கேன்.
எப்படி மண்ணெல்லாம் கிடைக்குது?
எங்கேருந்து எடுத்தான்னு தெரில. 2 நாளாக மோஷனில் மண்ணாக தான் போயிட்டுருக்காங்க. டாக்டரை போய் கன்சல்ட் பண்ணணும். இப்போ தான் கோயில் விசேஷம் தைச்ச காசே இன்னும் கையிலுக்கு வரல.
எங்கே பள்ளம் பறிச்சாலும் மண்ணை தெரியுது.
அது நோபிக்கும் லக்கி பாய்க்கும் வேக்சின் கோர்ஸும் எடுத்து வச்சிருந்த அமௌண்ட்டு.
மண்ணாக எடுக்கிறாங்க.
ஏன்னா ஏஜ் தாண்டி போயிடுச்சு, அவங்களுக்கு வேக்சின் போடணும். இவன் எங்கேயோ போகிறா ப்ரௌனி. ஓகே, அங்கே தான் பள்ளம் பறிக்கிறாங்க போல இருக்குது. இவங்க செய்கிற தப்பை இவங்களால மறைக்க முடியாது. அவங்களே அவங்க செய்கிற தப்பை காட்டி கொடுத்துட்றாங்க. இது தப்புன்னு சொல்ல முடியாது.
ஓ, அங்கிருந்து தான் எடுக்கிறாளா?
ஆனால் இதனால் அவங்களுக்கு பாதிப்பு ஏற்படுது.
நீ தான் ஹெல்ப் பண்றியா?
அதுக்கான செலவு பண்ணுற அமௌண்ட் நம்ம கையில் இல்லை.
ஏ ப்ரௌனி,
எதுவுமே செலவு பண்ணுறது கையில் காசு இருந்தால் சின்ன சின்ன விஷயங்களை நமக்கு நோட் பண்ணி பெரிய விஷயமா எடுத்துக்காம உடனே ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிடலாம்.
மண்ணு தின்னாதே, மண்ணு தின்னாதே.
இப்போ ஃபைனான்ஸ் நம்ம கையில் இருந்துச்சுன்னா பரவாயில்ல, இல்லையே. அப்படி இருக்கும்போது ரொம்ப கவனிக்க வேண்டியதாக இருக்குது. இதனால் அதிக நேரமும் இவங்க கூட ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது.